ஈஸி கூடைன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் பார்த்தோம். குட்டி கூடை இந்த போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு பிடி போடணுன்னா இப்படி ரெண்டு பிடியும் போட்டு ரெண்டு பக்கமும் சொருகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உயரம் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதனால் சரி இப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இப்படி அதுவும் பத்தலை. அதனால் சரி நம்ம இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இது பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும் போட்டுட்டு இந்த பக்கத்தில் இப்படி கனெக்ட் பண்ணுறது. இந்த பக்கம் வந்து நம்ம பூ மாதிரி போட்டிருக்கோம். இந்த 5 ஸ்டார் நம்ம போட்டிருக்கோம் இல்லை ஏற்கனவே, நீங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நான். அதே மாதிரி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம்னாக்கா இந்த கூடை வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சுக்கலாம். அதை அப்படியே சொருவிட வேண்டியதுதான். ஓகேவா? Thank you.